கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். 1946ஆம் ஆண்டு பென்சில்வேனியா பல்கலைக்கழகத்திலே முதல் முதலாவதாக கம்ப்யூட்டர் ஸ்தாபிக்கப்பட்டது. அதன் பகுதிகளை பல்வேறு ஆராய்ச்சிகளின் மூலமாக கண்டுபிடித்திருந்தாலும் முதல் கம்ப்யூட்டர் என்று சொல்லி அவர்கள் அமைத்தார்கள். 1800 வேக்கம் டியூப்ஸ் என்று சொல்லப்படுகிற கண்ணாடி வால்வுகளை கொண்டு 30 டன் எடையுள்ள அந்த கம்ப்யூட்டர் ஸ்தாபிக்கப்பட்டது. அதிலே 9 பெரிய உலோகத்தாலான தகடுகளை கொண்டு தனித்தனியாக பிரிவுகளை ஏற்படுத்தி அந்த பிரிவுகளுக்குள்ளே ஒருங்கிணைப்பை ஏற்படுத்தி அந்த கம்ப்யூட்டர் அமைக்கப்பட்டது. அதிலே சேகரிக்கும் தகவல்கள் மிகவும் கொஞ்சமாக இருந்தாலும் மனித மூளையை தவிர வேறொரு இடத்திலே தகவல்களை சேமிக்க முடியும் என்பதை முதல் முதலாவதாக இந்த கம்ப்யூட்டரை கொண்டு நிரூபித்தார்கள். அதை கொண்டு கணக்கிட முடியும் என்று சொல்லி கற்பித்தார்கள். அதில் உள்ள உலோக தகடுகள் அவை சூடாகிக் கொண்டே இருந்ததனால அதை கூலிங் செய்வதற்கு பெரிய சிஸ்டங்கள்லாம் ஏற்படுத்தினார்கள். ஆக மொத்தம் 40 தனித்தனி பகுதிகள் அதிலே ஒருங்கிணைக்கப்பட்டிருந்தது. கூலிங் சிஸ்டம் தனி, ஹீட்டிங் சிஸ்டம், பவர் சப்ளை, இப்படி தனித்தனியாக பிரிவு பிரிவாக ஏற்படுத்தி முதல் கம்ப்யூட்டர் அமைத்தார்கள். நிகழ்கால கம்ப்யூட்டர்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது அன்றைக்கு அவர்கள் பயன்படுத்திய அத்தனை கருவிகளையும் சேர்த்து இன்றைக்கு ஒரு தீப்பெட்டி சைஸிலே அடைத்து விடலாம். அப்படியானால் கம்ப்யூட்டர் டெக்னாலஜி எவ்வளவாக வளர்ந்து கொண்டே வந்திருக்கிறது. ஆனால் காலங்காலமாக இது எப்படி பயன்படுத்தப்பட்டு வருகிறது? முதலாவது அது கணக்கிடுவதற்கும் சிக்கலான கணக்குகளை தீர்ப்பதற்கும் அது பயன்படுத்தப்பட்டு வந்தது. பிறகு அதை அச்சிடுவதற்கு பயன்படுத்தினார்கள். பிறகு வெவ்வேறு எந்திரங்களின் பகுதிகளாக கம்ப்யூட்டர் அமைந்தது. எல்லா மக்களும் அதை பயன்படும் அளவுக்கு எளிதாக்கப்பட்ட பிறகு இன்றைக்கு அதை என்டர்டெயின்மெண்ட்டுக்கு தான் அதிகமாக பயன்படுகிறது. ஒருவேளை வியாபாரங்கள், இராணுவம், அலுவலக பணிகள் எல்லாவற்றிலும் பயன்படுத்தப்பட்டாலும் அதைவிட வீடுகளிலே தனித்தனியாக பயன்படுத்தப்படும் கம்ப்யூட்டர்கள் அது என்டர்டெயின்மெண்ட் பொருளாகத்தான் இருக்கிறது. அதுவும் இந்த நெட்வொர்க் என்ற ஒன்று வந்த பிறகு அநேக காட்சிகளையும் செய்திகளையும் பார்க்கும்போது அதிகமாக பாலியல் தொடர்பான வீடியோக்களையும் அது தொடர்பான காரியங்களையும் விளம்பரங்களையும் தான் மக்கள் அதிகமாய் பார்க்கிறார்கள். அப்படியானால் ஒரு பக்கத்திலே அது உயர்ந்த நோக்கங்களுக்காக ஏற்படுத்தப்பட்டாலும் காலப்போக்கிலே என்டர்டெயின்மெண்ட் என்ற ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ளே அது வரும்போது சந்தோஷம் தரும் ஒரு பொருளாக அது மாறும்போது மக்கள் தீமையான காரியங்களைத்தான் அதிகம் விரும்புகிறார்கள். அவர்களை அது சந்தோஷப்படுத்துகிறது என்பதால் அப்படிப்பட்ட காரியங்களுக்கு பயன்படுத்துகிறார்கள் என்று சொல்லி ஆய்வாளர்கள் சொல்லுகின்றார்கள். நாம் கர்த்தர் தந்த நல்ல கருவிகளை, அவர் தந்த அநேக ஆசீர்வாதங்களை இன்றைக்கு தீமையானவைகளுக்கு மக்கள் பயன்படுத்துகிறார்கள். இன்றைக்கு மட்டுமல்ல, ஆதியிலும் அப்படித்தான் இருந்தது. ஓசியா 2ஆம் அதிகாரம் 8-9 வசனங்கள், தனக்கு நான் தானியத்தையும் திராட்சரசத்தையும் எண்ணெயும் கொடுத்தவர் என்றும், தனக்கு நான் வெள்ளியையும் பொன்னையும் பெருக பண்ணினவர் என்றும் அவள் அறியாமற் போனாள். அவைகளை அவர்கள் பாகால் உடையதாக்கினார்கள். ஆதலால் நான் என் தானியத்தை அதன் காலத்திலும் என் திராட்சரசத்தை அதன் காலத்திலும் திரும்ப எடுத்துக்கொண்டு அவளுடைய நிர்வாணத்தை மூடுகிறதுக்கு நான் கொடுத்த ஆட்டு மயிரையும் சணலையும் திரும்ப பிடுங்கிக் கொள்வேன். நாம் ஆதியிலே தேசங்களுக்கு கர்த்தர் பூரணமான உணவையும் சந்தோஷத்தை தருகிற திராட்சசம் போன்ற நற்காரியங்களையும் தந்தார். ஏற்ற காலத்திலே மழை பெய்தது. ஆனால் இவைகளையெல்லாம் கொண்டு விக்கிரகாராதனை செய்து வேசித்தனத்திலே பெருகி போனார்களே அன்றி கர்த்தரை மகிமைப்படுத்தவில்லை. நான் கர்த்தர் தந்த மகிமையானவைகள் அவருடைய மகிமைக்காகவும் பயன்படுத்தப்பட வேண்டும், மனிதர்களுடைய பயன்பாட்டுக்கும் பயன்படுத்தப்பட வேண்டும். தங்களை கெடுத்துக் கொள்ளுகிற காரியங்களை அவைகள் பயன்படுத்தக்கூடாது என்ற நினைவை நாம் இந்த நாளிலே நம் இருதயத்திலே பதித்துக் கொள்வோம். ஆமேன்.